மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதம் என்றே நான் சொல்வேன். காரணம், இருள் நீங்கி ஒளி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமும் தீபம் தீப திருநாள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நல்ல மாதமும் இந்த மாதம் தான். அது மட்டும் கிடையாதுங்க, பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை இந்த கார்த்திகை பிறக்கின்றது. இந்த கார்த்திகை பிறக்கும் பொழுதே ஒரு அற்புதம், குருவோடு சந்திரன் சேர்ந்து குருமங்கள யோகத்தையும் தருகின்றார். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குருவும் சந்திரனும் சேர்ப்பது நல்ல மாற்றத்தை தந்தாலும் போல இதற்கு சகட யோகம் என்றே பெயர். சகடம் என்றாலும் உங்களுக்கு தெரியும், சகடை என்றாலே சக்கரம் தான். ஒருவருடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மேலும் கீழுமாக நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் துலாம் ராசி என்பதை பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam தொடர்ந்து துலாம் ராசி ஆன்மீக சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வரீங்க. திருத்தணியில் அமைகின்ற சனி பகவானுடைய பரிபூர்ணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற துலாம் ராசியில் இருக்கின்றவர்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்தது தான். இன்பம் வரும்போது நாம் துள்ளி குதிக்கின்ற நம்முடைய வாழ்வு, துன்பம் வரும்போது துவண்டு போயிட்டோம். அதற்கு காரணம் நமக்கு அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட ஏதோ கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்ம இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல தசாபுக்தி, நல்ல கர்மாவினுடைய வெளிப்பாடு அத்தனையும் மொத்தமாக இருக்குமானால் நவ கிரகனுடைய பாதிப்புகளை நாம் கடந்து வந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசியை சஞ்சரிக்கின்ற செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகின்றார். பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்றாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையும் அவரே அமைத்து தருவார். காரணம், ஒன்று கைவிட்டாலும் இன்னொன்று கை தூக்கி விடுவோம் என்பதை போல நான் இதை சொல்ல வேண்டிய என் கடமை. கடகராசி இருப்பவர்கள் ஏன் அந்த செவ்வாய் சில பிரச்சனைகளை தருவார் என்று பார்த்தால் பலம் இழக்கக்கூடாது. யார் யாரெல்லாம் பலம் இழக்கக்கூடாது என்று பார்த்தால் சில கிரகங்கள் பலம் இழப்பு சில பாதிப்புகளையும் சில சங்கடங்களையும் நமக்கு தந்துவிடும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை பூமி காரகன், சகோதர சகோதரிக்கான காரகத்தன்மை உடையவன், அதிகாரம் படைத்த அரசு துறையில பலம் வாய்ந்த இடத்தில் அமரக்கூடியவன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகராசிகளை சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் பெறுகின்றார். சில பிரச்சனைகள் வந்து மறையும், கவலைப்பட வேண்டாம். யூனிஃபார்ம் அணிந்து வேலை செய்யக்கூடிய, அதாவது சீருடை அணிந்து வேலை செய்பவர்கள் சற்று கவனமா இருங்க, நிதானமா இருங்க. உங்க செயலாகட்டும் உங்கள் பேச்சாகட்டும் கனிவாக இருக்கட்டும், நிறைவாக இருக்கட்டும், யார் மனதையும் புண்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பா சொல்ல போனால் அதிகாரம் படைத்த துறையில சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை செவ்வாய் உருவாக்கி விடுவார். கவனமாக இருங்க. ஏன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். புரிந்து கொள்ளாதனால தான் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனையை தொழிலில் குடும்பத்துல சந்திக்கிற கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எரிச்சல் கோபங்களை தவிர்த்து விடுங்கள். அவ்வாறு தவிர்த்து விட்டாலே பெரும் பிரச்சனை இருந்து விடுவிடலாம். குறிப்பா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய பூமி சம்பந்தமான வேலை செய்பவர்கள் இந்த காலகட்டத்துல கவனமா இருங்க. இட சம்பந்தமான வேலை செய்பவர்களும் இடத்திலே இட சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால நிதானமா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. அதாவது கணவன் மனைவியை, மனைவி கணவனை, பெற்றோர் பிள்ளைகளை, பிள்ளைகள் பெற்றோர்களை, மேலதிகாரி தன்னோடு வேலை செய்கின்ற சக ஊழியரோடு கவனமாக பேசுகின்ற வார்த்தையில் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில மதில் மேல் புனையாக இருந்த வாழ்வாகட்டும் தொழிலாகட்டும் நிலையான நிம்மதியான ஒரு இடத்தை நோக்கி நகர்கின்ற தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். களத்திரகாரகன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் மட்டுமல்ல, அஷ்டமாதிபதியும் கூட. எட்டுக்கு உரியவன் மூணாம் இடத்தில் இருப்பது அற்புதம் என்றே சொல்வேன். செவ்வாயின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமாகத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கின்றார். பொருளாதாரத்தில் உள்ள நெருக்கடிகளை தீருகின்ற சந்தர்ப்பத்தையும் சுக்கிரன் அமைத்து தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரனாக இருப்பதனால நல்ல வாய்ப்புகளை தருவார். இதுவரை சனி பகவானால எந்த விதமான வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களை பெற முடியாத சூழ்நிலை இருந்தது. இனி சந்தர்ப்பங்களை வாரி வழங்குவதில் சனியும் சளைத்தவர் அல்ல. பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு தன்மையை தருவார். வீண் பழி பாவங்களிலிருந்து மீட்கின்ற தன்மையும் சனி பகவான் தருவார். ஆத்மகாரகன் சூரியன் பொறுத்தவரைத்து நீச நிலையில் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைந்து விட்டார். கவலையே பட வேண்டாம். பெரியோருடைய ஆசை முழுமையாக பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இதுதான். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் படி படியாக குறையும். அதே நேரத்தில் தக்க விதத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு நான் சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரன் செல்வது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமதியாகவும் களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பது ஒரு நல்ல மாற்றம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யோககாரகன் ராகுவும் களத்திரகாரகன் சுக்கிரனும் அனுகூலமாக இருப்பதனால எதிர்பாராத யோக நிலையை பெறலாம். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், பொன் பொருள் பதவி அத்தனையும் இந்த இருவரும் சேர்த்து தருவார்கள். உற்சாகத்தை அளிக்கும் மனதிற்கு. கடத்தக்காரன் சுக்கிரனின் நிலையால குடும்பத்துல ஒற்றுமையும் அந்யோன்யமும் பலப்படும். கொஞ்சம் கவனமா இருங்க அந்த இடத்துல. ஏன்னா செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால புரிந்து கொள்ளுங்கள் எதிர்கால நலனை பொறுத்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராகுவும் உற்சாகத்தை அதிகரிக்கிற ஒரு தன்மையை தருவார். அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த மாதம் முழுவதும் ஒரு கிரகங்க பாருங்களேன், என்ன ஒரு அற்புதம். களத்திரக்காரகன் சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான் இதை அடைய போகிற துலாம் ராசிக்கு. புதிய வாய்ப்புகளையும் வருமானத்தை உயர்த்துகின்ற ஒரு சந்தர்ப்பமாக அமையும். குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமாகிய அஷ்டமா ராசியை சஞ்சரித்தாலும் கூட அந்த தோஷத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் நீக்கி விடுவார். சுபபலம் என்னை பொறுத்த வரைக்கும் சுபபலத்தை தந்து விடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். என்னை க அதாவது மட்டும் கிடையாது, வெற்றிகள் அந்த இடம் வெற்றி பெறக்கூடிய ஒரு இடம்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார். ராசிக்கு விழாத்த இடத்துல குரு சஞ்சரிக்கின்றார். அஷ்டமத்து குருவின் ஆதிக்கத்தால கொஞ்சம் அலைச்சல் வந்தாலும் கூட அது அதிகரித்தாலும் கூட ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது சில நல்ல மாற்றங்களை தரக்கூடியவர். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கவனம். கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் நிதானமும் கொஞ்சம் பொறுமையும் இருந்து விட்டாலே துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். அதாவது என் அத்தனை கிரகங்கள் பகையாக நின்றாலும் கூட ஒரு கிரகம் கவசமாக கடுமையாக மழை பெய்த பொழுது கூட குடை வைத்திருப்பது போல உங்களை காக்கின்ற ஒரு அற்புதமான காரணம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். இவன் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம். முடிந்தால் திருவண்ணாமலை தீபத்திற்கு முன்னோ பின்னோ சென்று தரிசனம் செய்யுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சகசரலிங்கேஸ்வரர் இருக்கின்றார். ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புரிந்த இவர் ஒரு இருள்வ வில்வ இலையை வைத்து வழிபட்டாலோ, ஒரு சொட்டு பாலோ தேனோ பன்னீரோ விட்டு வழிபட்டாலோ ஆயிரம் சிவலிங்கங்களை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கி. சுக்கிரனை அருளை பெற வேண்டுமானால் சுக்கிரனை தன்னுள் பொதிந்த அந்த சிவனை வழிபடுவது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதமாக அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.